Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். பணத்தை நமக்கு அப்படியே வாரி வழங்கக்கூடிய ஏஞ்சல் இருந்தால் எவ்வளோ அழகாக இருக்கும்ல. நாம நிறைய ஏஞ்சல்ஸ் பார்த்துருக்கோம். அந்த ஏஞ்சலை எப்படிலாம் துணைக்கு கூப்பிட்டுருக்கோம், நம்மளுக்கு எப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ண கூப்பிட்ருக்கோம், நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு எப்படி துணை அமைச்சிருக்கோம்னு பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ பேர் ஏஞ்சலோட எக்ஸ்பீரியன்சஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இன்னைக்கு ஒரு சூப்பர் ஏஞ்சலோட தான் இன்னைக்கு உங்களை பார்க்க வந்திருக்கேன். இந்த ஏஞ்சல் வந்து ரொம்ப மறைக்கப்பட்ட ஏஞ்சல். யாருமே இது அவ்வளோவா வெளியில சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா நம்ம மிச்ச ஏஞ்சல் கிட்டெல்லாம் வந்து இவ்வளோ பணம் வேணும், ஐம்பதாயிரம் ரூபாய் வேணும், அறுபதாயிரம் ரூபாய் வேணும், எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வேணும்னு ஒரு டார்கெட், ஒரு லிமிட் வச்சு பணத்தை கேட்டோம். இந்த ஏஞ்சல் கிட்ட லிமிட்டே வைக்கக்கூடாது. ஏன்னா இந்த ஏஞ்சலின் பெயரோட அர்த்தமே என்னன்னா நிறைய பணத்தை கொடுக்கும், அபண்டன்ஸ். அபண்டன்ஸ்னா வெல்த்துன்னு சொல்லலாம், பணம்னு சொல்லலாம். பட் ஜென்ரலாக ஒரு அபண்டன்ஸுங்கிற ஒரு வார்த்தைக்கு மீனிங் என்னன்னா நிறைய, பிளென்டின்னு அர்த்தம். அப்போது அளவில்லா செல்வத்தை நம்மளுக்கு கொடுக்கறதுக்கும் அளவில்லா சம்பத்துக்களை நம்மளுக்கு கொடுக்கறதுக்கும் தான் இந்த ஏஞ்சல். இந்த ஏஞ்சலின் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மெசால்கர். இந்த மெசால்கர் ஏஞ்சலை நம்ம மூன்று முறை கூப்பிட்டு நம்ம வந்து எனக்கு இந்த பண தேவை, பணம் நிறைய கொடுங்க அப்படின்னு கேட்கலாம். இப்போ அது மட்டும் இல்லாது நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான வழிகளை எனக்கு சொல்லுங்க, பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளை எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கணும். ஏன்னா பிஸ்னஸும் நல்லா வரணும் இல்லையா? நம்ம லைஃப்ல பணத்தை ஏர்ன் பண்ணாலும் நமக்குன்னு ஒரு பேரும் இருக்கணும். ஸோ பிஸ்னஸ்லேயே நிறைய பணம் சம்பாதிக்கிறதுக்கு அந்த ஏஞ்சல் பெரும் அளவில் உதவும். நிறைய கன்சீல்டாக வச்சுருந்தாங்க இந்த ஏஞ்சலின் பெயர். ஏன்னா சட்டு சட்டுன்னு அளவில்லா சம்பத்தை கொடுக்குங்கிறதுனால. ஸோ இதெல்லாம் இப்போ இன்னைக்கு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஏன் எப்போவுமே ஏஞ்சல் கிட்ட நம்ம ஒரு அக்வைண்டன்ஸாக கொஞ்சம் அப்படி பேசி பேசி ஒரு பழகி வாங்க பழகலாங்கிற மாதிரி கொஞ்சம் பழகி பழகி வச்சுக்கணும் இல்லையா? முதல்ல எடுத்தோடனே நான் வேண்டினேன் எனக்கு கிடைக்கல அப்படின்னு கொஞ்சம் முதல்ல அந்த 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 வார்ம் அப் ஆகணும் அவங்களோட. அப்போதான் நம்ம அவங்க வந்துடுவாங்க. ஆனால் அப்போதான் நம்மளுக்கு ஃபீல் ஆகும், ஓ இருக்காங்க ஏஞ்சல் அப்படின்னு. ஸோ இந்த ஏஞ்சலை நீங்கள் கூப்பிட்டு எனக்கு வந்து நிறைய பணம் தேவைப்படுது, எனக்கு இந்த பணத்தை கொடுங்க, இந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுங்க, இந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான பிஸ்னஸ் எனக்கு கொடுங்க, அதில் வழிகளை சொல்லுங்க அப்படின்னு வேண்டிக்கலாம். உங்களுக்கு எப்படி வருமே தெரியாது. ஏதாவது புது பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வரும், திடீர்னு ஒரு கிளைண்ட் வருவாங்க உங்ககிட்ட, உங்களுக்கு அவ்வளோ பிஸ்னஸ் கொடுப்பாங்க.
ஸோ பணம் அளவில்லா வர்றதுக்கு இந்த ஏஞ்சல். ஆனால் மறக்காமல் நன்றியை சொல்லணும். இந்த இந்த ஏஞ்சலை கூப்பிட்டுட்டு நம்ம மனதார வேண்டி இந்த செல்வம் எனக்கு அப்படியே குபேர சம்பத்து சொல்கிறாங்களா, அதை கொடுக்கக்கூடிய ஏஞ்சல் இந்த ஏஞ்சல் தான். இது ரொம்ப மறைக்கப்பட்ட ஏஞ்சலாகவும் இருக்குது. நிறைய இடத்துல இது இவ இவர்களை பற்றி பேசப்படலை. ஏன் அப்படின்னா அது ஒரு சீக்ரெட்டாகவே வச்சுருந்துருக்காங்க. பட் ட்ரை பண்ணுங்க, இந்த ஏஞ்சலை கூப்பிடுங்க, உங்களோட கம்யூனிகேட் பண்ணுங்க. கம்யூனிகேட் பண்ணி உங்களுடைய வாய்ப்புகளை, உங்களுடைய முன்னேற்றத்தை, செல்வ செழிப்பை இன்னும் மேம்படுத்திக்கலாம்.